بسم الله الرحمن الرحيم. صفة صلاة النبي صلى الله عليه وسلم. الجزء الثاني. இரண்டாவது பாகம். شروط الصلاة, தொழுகையின் நிபந்தனைகள். للمحدث العلامة الفقيه فوزي الأثري حفظه الله ورعاه. ما أهمية معرفة شروط الصلاة؟ தொழுகை நிபந்தனைகளை அறிந்து கொள்வதின் முக்கியத்துவம் என்ன? தொழுகையினுடைய நிபந்தனைகளை அறிந்து கொள்வதின் முக்கியத்துவங்களை பின்னால் கொண்டு வர்றாங்க. அன்னமன் ஸல்லா அலா சிஃபதி ஸலாத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறையின் அடிப்படையில் யார் தொழுவாரோ, ஃபஹுவ யுஅஸிமு ஹாதிஹி ஸலா, இந்த தொழுகையை அவர் மகத்துவப்படுத்துகிறார். நபி அவர்கள் கற்றுத்தந்த தொழுகையின் முறை பிரகாரம் யார் தொழுகையை நிறைவேற்றுவாரோ அவர் தொழுகையை மகத்துவப்படுத்துகிறார், கண்ணியப்படுத்துகிறார். அம்மா ஆனால் யார் மன் லா யுஅஸிம் அஸ்ஸலாத்த, லா யுஅஸிம் அஸ்ஸலாத்த வலல் இஸ்லாம, யார் தொழுகையை மகத்துவப்படுத்தவில்லையோ கண்ணியப்படுத்தவில்லையோ, இஸ்லாத்தையும் மகத்துவப்படுத்தவில்லையோ கண்ணியப்படுத்தவில்லையோ, ஃபதஜிதுஹு அவரை நீர் காண்பாய், யஹில்லு பிஹாதிஹி ஸலா, இந்த தொழுகையில் அவர் தவறாக தொழுவதை, தொழுகையை முறை இல்லாமல் முறை தவறி தொழுவதை நீர் காண்பாய். அப்ப இந்த செய்தியின் மூலமாக ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், தொழுகையில ஒரு முக்கியத்துவம் கவனம் செலுத்தக்கூடியவர், தொழுகையை கண்ணியப்படுத்தக்கூடியவர், நபி அவர்கள் எப்படி தொழுது காட்டினார்களோ அந்த முறை பிரகாரம் தொழுவார், சரியாக தொழுவார். யார் தொழுகையை மகத்துவப்படுத்தவில்லையோ அவர் தொழுகையில் அசட்டையாக சரியாக தொழாதவராக இருப்பார்.
ஃபமல்லம் யதஅல்லம் ஷுரூத் ஸலாஹ், யார் தொழுகை நிபந்தனைகளை கற்றுக்கொள்ளவில்லையோ, வலா வாஜிபாத்திஹா, தொழுகையினுடைய வாஜிபாத்துகளை கற்றுக்கொள்ளவில்லையோ, வ அர்கானிஹா, இன்னும் அதனுடைய அர்கான்களை கற்றுக்கொள்ளவில்லையோ, லை யஅதி பி சிஃபத்தி ஸலாத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் ஒருபோதும் நபியவர்கள் கற்றுத்தந்த தொழுகையின் முறை பிரகாரம் தொழமாட்டார். நபியவர்கள் கற்றுத்தந்த தொழுகை முறையை கொண்டு வரமாட்டார். சுப்ஹானல்லாஹ். வகதாலிக, அதே போலத்தான் பக்கியத்து அஹ்காமில் இஸ்லாம், ஏனைய இஸ்லாத்தினுடைய சட்டங்களும். யார் தொழுகையினுடைய நிபந்தனைகளை கற்றுக்கொள்ளலை, வாஜிபாத்துகளை கற்றுக்கொள்ளலை, அர்கான சலாவை கற்றுக்கொள்ள சொன்னால் அவர் எப்படி நபி அவர்கள் கற்றுத்தந்த தொழுகையினுடைய முறை பிரகாரம் தொழுவார்? கண்டிப்பாக தொழ முடியாது என்பதை ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படியானால் இந்த கூற்றிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், ஒவ்வொரு முஸ்லீம், எந்த முஸ்லீம் தொழுகையில் ஒரு கவனத்தை கொடுக்கிறாரோ அவர் தொழுகையினுடைய அர்க்கான்களையும் வாஜிபாத்துகளையும் ஷுரூத்துகளையும் கற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதே போல ஏனைய இஸ்லாத்தினுடைய சட்டங்களையும் கற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஃபமை யகூல் அன்னஹு யுஅஸிமு தௌஹீத், யார் நான் தௌஹீதை கண்ணியப்படுத்துகிறேன், மகத்துவப்படுத்துகிறேன் என்று கூறுகிறாரோ, நான் ஒரு தௌஹீத்வாதி என்று கூறுகிறாரோ, ஃபஅலைஹி ஐ யதஅல்லம தௌஹீத், அவர் மீது கடமையாகும் தௌஹீதை கற்றுக்கொள்வது. நல்லது ஒரு வார்த்தை இது. தௌஹீதை கற்றுக்கொள்றதே இல்லை, நான் சில நடைமுறைகளை மட்டும் வைத்துக்கொண்டு நான் தௌஹீத்வாதி என்று சொல்வது தவறு, பிழை என்று ஷேக் அவர்கள் இங்கே குறிப்பிட வருகிறார்கள். தௌஹீதை பின்பற்றக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடியவர் தௌஹீதை கற்றுக்கொள்ள வேண்டும். சரியாக தொழ வேண்டும் என்று ஆசைப்படுபவர் தொழுகையினுடைய முறைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். அமையகூல், யார் அன்னஹு யுஅஸிமு ஸௌம், நான் நோன்பை கண்ணியப்படுத்துகிறேன், நோன்பை மகத்துவப்படுத்துகிறேன் என்று கூறுகிறாரோ, ஃபயஜிப அலைஹி, அவர் மீது கடமையாகும் தஅல்லுமு அஹ்காமி ஸௌம், நோன்பினுடைய சட்டங்களை கற்றுக்கொள்வது.
இல்லை, அப்படி இல்லை, கற்றுக்கொள்ளுதல் என்பதே இல்லை, சும்மா வெறுமனமே அவர் வந்து நான் சரியாக நோன்பு வைக்கிறேன், நான் ஒரு தௌஹீத்வாதி, நான் என்னுடைய தொழுகைலாம் பெர்ஃபெக்ட், எனக்கு தொழுமுறையெல்லாம் தெரியும் என்று சொல்கிறாரோ, அல் கவுலு பில் லிசானி ஃபகத், அவர் வெறும் நாவினால் சொல்லக்கூடிய வார்த்தையை தான் அவர் கூறுகிறார், வேற ஒன்றும் கிடையாது. வல தஜிதுஹு யதஅல்லமு ஹாதிஹில் அஹ்காம், அதே போல் இப்படி வாயால் சொல்லக்கூடிய நான் நல்லா தொழக்கூடியவன், நான்லாம் கரெக்டாக வருஷம் வருஷம் நோன்பு வைக்கிறேன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான மனிதனை நீ காண மாட்டாய். யதஅல்லமு ஹாதிஹில் அஹ்காம், இந்த சட்டங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடியவனாக நீ காண மாட்டாய். லியுதப்பிகஹா அலா சிஃபத்தி மா தப்பகஹ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இந்த வணக்கங்களை எல்லாம் இந்த சட்டங்களை எல்லாம் செய்து காட்டினார்களோ அதே போன்ற அந்த முறையிலேயே செய்யக்கூடியவனாக இருப்பதற்காக வேண்டி இந்த சட்டங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடியவனாக அவனை நீ காண மாட்டாய். அதான் வெறுமனமே பேச்சு தான் இருக்கும், அவன்கிட்ட கற்றுக்கொள்ளுதல் இருக்காது. வெறுமனமே நான் நல்லா செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களிடத்தில். ஆனால் உண்மையிலே நல்லா செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று யார் விருப்பப்படுகிறாரோ அவர் என்ன செய்ய வேண்டும்? அவர் கற்றுக்கொள்ள வேண்டும், அந்தந்த சட்டங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஃபஹாதா, யார் வெறுமனமே நான் வந்து சரியா செய்கிறேன் என்று நாவால கூறுகிறாரோ, கற்றல் இல்லையோ, அதற்காக முயற்சி செய்தல் இல்லையோ, ஃபஹாதா லா யுஅஸிமு அல் இஸ்லாம வ அஹ்காம் அல் இஸ்லாம், இஸ்லாத்தையும் அவர் கண்ணியப்படுத்தவில்லை, மகத்துவப்படுத்தவில்லை, இஸ்லாத்தின் சட்டங்களை மகத்துவப்படுத்தவில்லை ஹகீகத்தன், உண்மையாக யதார்த்த நிலையில். இப்போ வெறுமனமே வாய்ச்சவடால் என்று தமிழில் சொல்வாங்க, வாயில மட்டும்தான் வடை சுடுகிறார் என்று சொல்வதைப் போல, நான் பெர்ஃபெக்டான தொழுகையாளி, பெர்ஃபெக்டாக நோன்பு வைக்கிறேன், வருஷம் வருஷம் நோன்பு வைக்கிறேன், நான் வந்து தௌஹீத்வாதி என்று வாய்ச்சவடால் மட்டும்தான் இருக்கிறது. தௌஹீதுடைய ஷேக் அவங்க இந்த பாடத்தில் விளக்கியிருப்பாங்க, அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தா தெரியும். தௌஹீதுடைய அந்த வகைகள், தௌஹீது ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அஸ்மா சிஃபாத்தெல்லாம் கற்றுக்கொள்ளலை, அதனுடைய சட்டங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர் வாயால் மட்டும்தான் அவர் கூறுகிறார். நாவால் சொல்லக்கூடிய வெற்று வார்த்தையை தவிர உண்மையான செயல்பாடு, உண்மையாக தௌஹீதை கண்ணியப்படுத்தக்கூடிய நிலை இல்லை என்று ஷேக் அவர்கள் வீடியோவில் குறிப்பிடுகிறார்கள். இப்போ இந்த தகவல் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொன்னால், கற்றல் அவசியம். தௌஹீதை நாம முக்கியத்துவப்படுத்துகிறோம் என்று சொன்னால் தௌஹீதை பற்றியான பாடங்களை படிக்கணும். அல் உசூலு சலாசா, அல் கவாயிதுல் அர்பா, அதே போல் வந்து நவாக்கிதுல் இஸ்லாம், கிதாபு தௌஹீத், இதையெல்லாம் நம்ம படிக்கணும். படித்தாதான் அதை பற்றி தெரிந்து அதை சரியாக பெர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். அதே போல் அஹ்காமு ஸலா, அஹ்காமு சியாம், நோன்பினுடைய சட்டங்கள், தொழுகையின் சட்டங்கள், ஜக்காத்தின் சட்டங்கள், ஒதுவினுடைய சட்டங்கள், இவற்றையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஷுரூத்து ஸலாத்தி, தொழுகையின் நிபந்தனைகள். தொழுகை நிபந்தனைகள் என்னென்ன? முதலாவது அந்நியா, நீயா இன்டென்ஷன், உள்ளத்தில் உறுதி கொள்ளுதல். வஹிய நீயா ஷர்த்துன் ஃபி ஜமீஇல் இபாதாத்தி, அனைத்து வணக்கங்களிலும் நிபந்தனையாகும். லிகௌலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறினார்கள், இன்னமல் அஅமாலு, செயல்கள் அனைத்தும் பின்னியா, எண்ணங்களை பொறுத்தே இருக்கின்றது. வ இன்னமா லிகுல்லிம்ரிஇன், ஒவ்வொரு மனிதருக்கும் கிடைக்கும் மானவா, அவர் எண்ணியதுதான் கிடைக்கும். அவர் என்ன உள்ளத்தில் எண்ணுகிறாரோ அதுதான் கிடைக்கும். அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபி ஸஹீஹிஹ் வ முஸ்லிமுன் ஃபி ஸஹீஹிஹ் வ கைருஹுமா. இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுமுல்லா, இன்னும் அவங்க இருவரும் அல்லாத ஏனைய முஹத்திஸூன்களும் இந்த ஹதீஸை அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. வஹாதா, இந்த நீயத் இருக்கிறதே, வஹாதா மின், மன்னிக்க வேண்டும், இந்த ஹதீஸ் இன்னமல் அஅமாலு பின்னிய்யா வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா என்ற இந்த ஹதீஸ், வஹாதா இது மின் அஅதமில் அஹாதீஸி ஃபி தீனினல் இஸ்லாமி, இஸ்லாமிய நம்முடைய மார்க்கத்தில் மிக மகத்தான ஹதீஸுகளில் உள்ள ஒரு ஹதீஸாகும் இன்னமல் அஅமாலு பின்னிய்யா என்ற இந்த ஹதீஸ். எனவே ஃபலாபுத்த அவசியமாகும் மின் தபத்தின் நிய்யாத்தி ஃபி ஷரீஅத்தில் முத்தஹரத்தி லிகபூலில் அமல், வணக்கம் செயல் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக புனிதமான இந்த மார்க்கத்தில் நிய்யத்தை தபத் சரி செய்வது அவசியமாகும். நியத் எண்ணங்களை, நியாத்துகளை, மன உறுதிகளை சரி செய்வது அவசியமாகும். இந்த தூய்மையான மார்க்கத்தில் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு எண்ணங்களை சரி செய்வது அவசியமாகும். அதேபோல் ஃபலா புத்த அவசியமாகும். ஃபலா புத் அப்படின்னா என்ன அர்த்தம் உஸ்தாத்? அடிக்கடி ஷேഖுடைய தரிசில் நம்ம கேட்டிருக்கிறோம். ஃபலா புத் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, என்ன அர்த்தம்?
கண்டிப்பா.
கண்டிப்பாக, அவசியமாக, அவசியம். அன் நுஸ்லிஹ நிய்யத்த, நிய்யாவை நாம் சரி செய்வது. வநஅமல ஃபித்தீனி பிஇஹ்லாஸின் வநிய்யத்தின் சாதிகத்தின், இந்த மார்க்கத்தில் இஹ்லாசுடன் உள்ள தூய்மையுடன் நாம் அமல் செய்வது அவசியமாகும். மேலும் வன்னியத்தின் சாதிகத்தின் உண்மையான நிய்யத்துடனும் இந்த மார்க்கத்தில் நாம் அமல் செய்வது அவசியமாகும். அதே போல ஃபலா புத்த அவசியமாகும். வ அதம் இத்ஹாலி துன்யா ஃபீஹா, அதில் உலகத்தை நுழைக்காமல் இருப்பது அவசியமாகும். உலக நோக்கங்களை நுழைக்காமல் இருப்பது அவசியமாகும். கமா பையன நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருப்பதை போல, ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லிதுன்யா, யாருடைய ஹிஜ்ரா புலம் பெயர்தல் இந்த உலகத்திற்காக இருக்குமோ, யுஸீபுஹா, அந்த உலகத்தை அவர் அடைந்து கொள்வார். ஃபஹிஜ்ரத்துஹு, அவருடைய ஹிஜ்ரா புலம் பெயர்ந்து செல்லுதல், லிமா ஹாஜர இலைஹி, எதன் பக்கமாக அவருடைய ஹிஜ்ரத் இருக்குமோ அதுதான் அவருக்கு கிடைக்கும் என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்தியிருப்பதைப் போல, நிய்யாவில் வணக்கங்களில் இந்த உலகத்தினுடைய நோக்கங்களை நுழைக்காமல் இருப்பது அவசியமாகும். வஃபி ஹாதல் ஹதீஸ், இந்த ஹதீஸில் தலீலுன் ஒரு ஆதாரம் இருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, அலா இஷ்திராத்தின் நிய்யத்தி லிஸ்ஸலாத்தி கமா பையன அஹ்லுல் இல்ம், கல்வியாளர்கள் தெளிவுபடுத்தியிருப்பதைப் போல தொழுகைக்கு நீயா நிபந்தனையாகும் என்பதற்கான ஆதாரம் இந்த ஹதீஸிலே இடம்பெறுகிறது.
அடுத்து ரெண்டாவது நிபந்தனை அத்தஹாரத்து மினல் ஹதத், ஹதத்திலிருந்து சுத்தமாகுதல். சிறு தொடக்கிலிருந்து. அல் ஹதத், ஹதத் ரெண்டு வகை இருக்குது. அல் ஹதசுல் அஸ்கர், அல் ஹதசுல் அக்பர். ஹதசுல் அஸ்கர் சிறு தொடக்கு, அல் ஹதசுல் அக்பர்னு என்ன அர்த்தம்? பெருந்தொடக்கு. சிறிய பெரிய தொடக்கிலிருந்து சுத்தமாகுதல். ஃபயதவத்தஉல் அப்து கப்ல ஸலாத்தி, தொழுகைக்கு முன்பாக அடியார் ஒது செய்து கொள்வார். வயதஹரு, தூய்மையாகி கொள்வார். வஅன் யகூன وضوءه على صفة وضوء النبي صلى الله عليه وسلم. அடியானுடைய ஒதுவானது நபியவர்கள் செய்து காட்டிய ஒதுவை போன்று ஒதுவினுடைய முறையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். ஃபயஜிபு அலல் அப்த், எனவே அடியான் மீது அவசியமாகும் ஐ யுத்கினல் உதுஅ, ஒதுவை சரியாக செய்வது. ஹத்தா யுக்பல உதுஉஹு ஃபதுக்பல ஸலாத்துஹு, அடியானுடைய ஒது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் அடியானுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் ஒதுவை சரியாக அடியான் செய்வது அவசியமாகும். அது எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஷேக் அவங்க வீடியோவில் விளக்கியிருக்கிறாங்க. நபியவர்கள் கற்றுத்தந்த ஒது செய்யும் முறையின் பிரகாரம் ஒது இருக்க வேண்டும். நபியவர்கள் கற்றுத்தந்த தொழுகை முறையின் பிரகாரம் தொழுகை இருக்க வேண்டும். நபியவர்கள் கற்றுத்தந்த ஒதுவின் முறைக்கு மாற்றமாக ஒருவர் ஒது செய்கிறார், நபியவர்கள் கற்றுத்தந்த தொழுகை முறைக்கு மாற்றமாக ஒருவர் தொழுகிறார் என்று சொன்னால் அந்த ஒதுவும் அந்த தொழுகையும் பாத்திலா, அது வீணானது, ஏற்றுக்கொள்ளப்படாதது என்று ஷேக் அவர்கள் வீடியோவில் குறிப்பிடுகிறார்கள். அத்தலீலு அலா தாலிக், அதற்கான ஆதாரம் கால தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறான். உஸ்தாத் ஓதி காட்டுங்க. உஸ்தாத் இருக்கிறீங்களா? உஸ்தாத் பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
بارك الله فيك.
ஓதுங்கம்மா.
أعوذ بالله من الشيطان الرجيم.
يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. ரெண்டு முறையாக வாசிக்கலாம். வ அர்ஜுலிக்கும் வ அர்ஜுலக்கும், ரெண்டு முறையும் கிராஆ இருக்குது என்பதை நாம் ஒதுவுடைய பாடத்தில் படிச்சிருக்கிறோம். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் தொழுகைக்காக தயாரானால் உங்களுடைய முகங்களையும் உங்களுடைய கைகளையும் முழங்கை உட்பட கழுவிக்கொள்ளுங்கள். உங்களுடைய தலைகளை மசஹ செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கால்களை கரண்டைக்கால் உள்பட கழுவிக்கொள்ளுங்கள். காலுக்கு மேலாக காலுறை அணிந்திருந்தால் அல்லது ஷூ சாக்ஸ் அணிந்திருந்தால் அதை மசஹ செய்து கொள்ளுங்கள். அதன் அடிப்படையில் தான் வ அர்ஜுலக்கும் வ அர்ஜுலிக்கும் ரெண்டு ரிவாயத்துமே இடம்பெறுகிறது. தஹாரா ஒது அவசியம், தஹாரா தொழுகைக்கு முன்னால் அவசியம் என்பதற்கு ஆதாரமாக ஹதீஸில் இடம்பெறக்கூடிய ஆதாரம் ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. லா யக்பலுல்லாஹு, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், சலாத்தன் எந்த தொழுகையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், பிகைரி துஹூரின் ஒது இல்லாமல், சுத்தம் இல்லாமல், ஒது இல்லாமல் ஒருவர் போய் தொழுகிறார் என்று சொன்னால் அவருடைய தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வலா சதகத்தன், எந்த தர்மத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், மின் குலூலின், ஏமாற்றி சம்பாதிக்கப்பட்ட செல்வத்தின் மூலமாக செய்யப்படும் தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எவ்வளோ அற்புதமான ஒரு ஹதீஸ். அப்போ ஒது இல்லாமல் சுத்தம் இல்லாமல் ஒருவர் தொழுகிறார் என்று சொன்னால் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் பாதுகாப்பான. அதே போல கோடிக்கணக்கில் இங்கே கடைகள்லேருந்து களவாண்டுட்டு போய், அல்லது இங்கே பேங்கில் நம்ம பார்க்குறோம், பஹ்ரைனில் பேங்கில் லோன் எடுத்துட்டு அப்படியே ஊருக்கு ஓடி போயிடுறாங்க. அல்லது கம்பெனியில் உள்ள அந்த இன்கம் காசுகளை அப்படியே யாருக்கும் தெரியாமல் களவாடி எடுத்துக்கொண்டு ஊரில் போய் ஒரு பள்ளிவாசலையும் ஒரு ஹஜ்ஜையும் செஞ்சிடறாங்க. ஹஜ்ஜு செய்தால் அன்று பிறந்த பாலகனை போல ஆகிவிடுகிறார் என்று வேற கூறிக்கொள்கிறார்கள். இது எல்லாமே தவறு, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான்.
அஹ்ரஜஹு முஸ்லிமுன் ஃபி ஸஹீஹ் வ கைரிஹி. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களும் இன்னும் அவங்க அல்லாத மற்ற முஹத்திசூன்களும் இந்த ஹதீஸை அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் நாம் துஹூலுல் வக்திலிருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். பாடம் தொடர்பான சந்தேகம் இருந்தால் டைப் பண்ணுங்க, அதற்கான தெளிவுகளை நம்ம நாளை வகுப்பில் கொடுக்கலாம். பாடம் நிறைவு பெற்றுவிட்டது. சந்தேகங்களுக்காக மட்டும் சில நிமிடங்கள் தாமதிக்கப்படும். சந்தேகங்கள் இருந்தால் டைப் செய்யுங்க, அதுக்கு நாளைக்கு தான், அடுத்த வகுப்பில் தான் அதற்கான தெளிவுகள் கொடுக்கப்படும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. வகுப்பில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். உஸ்தாத், உங்களால் முடிந்தால் தமிழாக்கம் பண்ணுங்க. அதே போல் இந்த வீடியோவுடன் சேர்த்து ஷேக் அவர்களுடைய அரபு வீடியோவும் நம்ம அந்த குரூப்பில் சென்ட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அரபு வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாஷா அல்லாஹ் ஷேഖுடைய தரிசில் அட்டன் பண்ண ஒரு ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். அரபு மொழியையும் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்படலாம். ஜஸாக்கமுல்லாஹ் ஹைரன் கதீரா.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் சார்.
பாரக்.
சார், போன வாரம் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்கல்ல, கோல் சொல்வதற்கும் புறம் பேசுவதற்கும் என்ன வித்தியாசம்?
இன்ஷா அல்லாஹ் மறந்துட்டு அதை வந்து அதற்கான ஆதாரங்களை நம்ம டைப் செய்துட்டு நம்ம அதை காட்டி சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ்.
அப்ஷர், ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.